அனைவருக்கும் வணக்கம். பஞ்சபூதங்கள் அவை இல்லை என்றால் நாம் இல்லை. நாம் வாழ்வதற்கே மூல காரணமானது அவங்க தான், இயற்கை. பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்கள்னு சொல்கிறோம், அதை கடவுள்னு நம்ம சொல்லுவோம். சில பேர் சொல்லுவாங்க, பல பேர் இயற்கைம்பாங்க, எப்படி வேணாலும் சொல்லிட்டு போங்க. இந்த பஞ்சபூதங்கள் பரிபூரணமாக சுயநலம் இல்லாமல் இயங்குவதால் தான் நாம் இந்த உலகத்தில் நன்றாய் வாழ முடிகிறது. அதான் உண்மை. நன்றாய் வாழ முடியுது, இல்லைன்னா வாழ முடியாது. எப்படி நல்லா வாழ முடியுது? பருவ காலங்கள் வரும்பொழுது மழைக்காலத்தை அந்த ரோலை எடுத்து மழைக்காலம் கரெக்டாக பெய்யுது, மழை பொழிகிறது. அதனால தான் பூமியில் நல்லா விளைகிறது. இல்லாட்டி நம்மளால் சாப்பிட முடியாது. வெயில் காலத்தில் வெயில் அடிக்குது, அப்போ வெயிலை வந்து மழையை டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. சில நேரங்களில் கொஞ்சம் மாறி மாறி அப்படி வர்றப்போ தான் உலகத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், வியாதி வருது, பஞ்சம் வருது. ஆனால் most of the time 90% அது சிஸ்டமிக்காக இருக்குது. சுயநலம் இல்லாமல் நீர் வந்து நெருப்பாக முயற்சி பண்ணுறதில்ல, நெருப்பு வந்து காற்றாக முயற்சி பண்ணுறதில்ல, பூமி வந்து ஆகாயமாக முயற்சி பண்ணுறதில்ல. இது அதுவாகவும் அது இதுவாகவும் மாறாத முயற்சி பண்ணுறதில்ல. ஆனால் மனுஷன்தான் எல்லாமும் ஆக முயற்சி பண்ணுவான். அதாகணும், அதாகணும், இதாகணும், இதாகணும். அது உண்மைதான். அப்படி தான். என்ன, அதான் ஆறாவது அறிவு பண்ணுற சில கேவலமான நிகழ்வுகளில் வந்தது. ஆறாவது அறிவு தான் உச்சமான ஏழாவது அறிவுக்கும் கொண்டு போகுது. ஆறாவது அறிவின் உச்சமாகிய சயின்ஸுக்கும் கொண்டு போய் நம்மளை நிறுத்துது. அதே ஆறாவது அறிவை, இதெல்லாம் ப்ராப்பராக ஆறாவது அறிவை ப்ராப்பராக கரெக்டான சரியான வழியில் பயன்படுத்துபவர்கள் வந்து அறிவியலில் முன்னேறுறாங்க, அப்புறம் ஆன்மீகத்தில் போகிறாங்க. ஆறாவது அறிவையே கேவலமாக வந்து பயன்படுத்துகிற ரொம்ப பேர் இருக்காங்களா பூமியில். அதை பற்றி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். சுயநலம். அந்த ஆறாவது அறிவை கேவலமாக பயன்படுத்தினால தான் வருகிறது சுயநலம். அதை வந்து அழகாக அற்புதமாக பயன்படுத்தினோம்னா சுயநலம் வராது. பொதுநலம், நம் நலம். நம் நலங்கிறது என்ன? நம்ம ஓரளவுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கணும், நம்மளை சார்ந்தவங்க கரெக்டாக இருக்கிறது பேர் நம் நலம். அது சுயநலம் இல்லை. எனக்கு சிலதெல்லாம் இருக்கணும், நான் அவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்கணும், நல்லா வசதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் அதெல்லாம் சுயநலத்தில் வராது. அது நம் நலம், நமது நலம். அதை அடைஞ்ச பிறகு மற்றவங்களுக்கெல்லாம் நம்ம பல வழிகாட்டுவோம், நம்ம கொடுப்போம், செய்வோம், எல்லாம் பண்ணுவோம். அதுக்கு பேர் பொதுநலம். ஆனால் சுயநலங்கிறது என்னென்னா, சுயநலங்கிறது இதான், எனக்கு மட்டுமே நல்லது நடக்க வேண்டும், என்னை சார்ந்தவங்களே பெரிய ஆளாக இருக்கணும், என்னை சார்ந்தவங்களே செல்வ செழிப்போடு இருக்கணும், மற்றவங்க யாரும் செல்வத்தோடு இருக்கக்கூடாது, பெரிய ஆளாக இருக்கக்கூடாது, வரக்கூடாது அப்படிங்கிற அத்தனை வேலையும் செய்வாங்க. அதுதான் சுயநலம். நம் நலம் இருக்கலாம், நமது நலம் இருக்கலாம், நம்மளை சார்ந்தவங்க நல்லா இருக்கலாம், பொது நலம் இருக்கலாம். சூப்பர். பொது நலம் வந்ததுனால தான் அற்புதமான அறிவியல் கிடைச்சது, அற்புதமான அரசியலும் கிடைச்சது. ஆமாம், அரசியலும் அப்படி அற்புதமாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். அதை பற்றி நான் பேச வரல. அதை தாண்டி போய் ஆன்மீக நலம் ஏழாவது வரைக்கும் தள்ளி விட்டுருது இந்த ஆறாவது அறிவு. அதனால் சுயநலம் தவிர்க்க வேண்டும். பஞ்சபூதங்கள் சுயநலமாக இல்லை. பூமியோட இடத்த வந்து சந்திரன் பிடிக்க ட்ரை பண்ணலை, அது கரெக்டாக அதுக்கு விதிக்கப்பட்ட பாதையில் அழகாக போகிறதுனால தான் நமக்கு அமாவாசையும் பௌர்ணமி மாறி மாறி வந்து பூமி ஒழுங்காக இருக்குது. இந்த பூமி போய் சந்திரனை பிடிக்க முற்படவில்லை. இல்லைன்னா சந்திரன் கொலாப்ஸ் ஆகிடும், பூமியும் கொலாப்ஸ் ஆகிடும். இந்த பூமி சூரியனை பார்த்து ஆசைப்படுற, நீ மட்டும் என்ன, நான் உன்னே சுற்றணுமா, நீ என்ன சுற்று அப்படின்னு இது அதுகிட்ட சண்டைக்கு போகல, அது மாதிரி ஆக முயற்சி பண்ணலை. அவரவருக்கு இட்ட பணியை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு பஞ்சபூதங்களில் அந்த அந்த ஆகாயத்தில் வர்றது தானே எல்லாம். பஞ்சபூதங்களில் ஒன்று தானே சூரியன் கிரியன் எல்லாமே, சூரியன் காற்று எல்லாமே, கடல் கடல் பூமி கீமி எல்லாமே பஞ்சபூதங்கள் தானே வருது. அவை எல்லாம் அவை வேலைகளை சுயநலம் இல்லாமல் சிறப்பாக செய்கின்றன பொது நலத்திற்காக. நாம் எல்லாரும் ஜீவராசிகள் எல்லாம் ஒழுங்காக வாழணும் இந்த பூமியில் அப்படிங்கிறதுக்காக. ஆமாம், நாம் அப்படி இருக்கோமா? அதை நம்ம அனைவரும் நன்றாக உணர வேண்டும். உணர்ந்தால் சந்தோஷம், நமக்கே சந்தோஷம். அவ்வளோ போதும், அவ்வளோ சுயநலமாக வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம என்னத்தை கொண்டு போக போகிறோம்? ஒரு நாளைக்கு என்ன 100 இட்லி சாப்பிட முடியுமா? 100 முடியுமா? இல்லை 50 பிரியாணி வாங்கி சாப்பிட முடியுமா? என்ன 100 வீடு வாங்கினாலும் ஒரு வீட்டில் தான் படுத்து தூங்க முடியும். 100 கார் வாங்கினாலும் ஒரு காரில் தான் அந்த டைமில் ட்ராவல் பண்ண முடியும். 100 கார்லையும் ஒரே நேரத்தில் நம்ம ட்ராவல் பண்ண முடியாது. ஆகவே பொருள் மேல் பற்று இருக்கட்டும், அது மாபெரும் பற்றாக மாறக்கூடாது. அருள் மேலே பற்று இருக்கலாம், அது மாபெரும் பற்றாக மாறுச்சுன்னா உலகத்துக்கு நல்லது, உங்களுக்கு நல்லது, எல்லோருக்கும் நல்லது. ஆகவே சுயநலம் தவிர்ப்பீர். நம் நலம் நமது நலம் அது இருக்கட்டும், பொது நலம் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை யோசித்து எப்போயுமே செயல்படுவோம். அனைவரும் செயல்பட்டால் உலகிற்கு சுபிட்சம். பஞ்சபூதம் போல் நாம் சுயநலம் இல்லாமல் வாழ்வோம். பொது நலத்தையும் கொஞ்சம் யோசிப்போம், நம் நலத்தையும் அழகாக பார்ப்போம், ஆன்மீக வாழ்வில் உயர்வோம். எல்லாம் வல்ல இயற்கையை உணர்றதுக்கு நாம் முயற்சி பண்ணுவோம். அமைதியாக அனைவரும் வாழ, நாமும் வாழ, சுயநலம் தவிர்த்து பொது நலத்தில் சிறிது அக்கறை காட்டுவோம்னு கூறி இந்த உரையை முடிக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம். அனைவரும் வாழ்க வாழ்க.